இதைத்தான் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அறநூறுபா எழுநூறுபா அப்படின்னு விற்கிறாங்க. ஸோ என்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம்ல என்னால் இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத என்னைக்கு உணர்ந்தனோ அன்றைக்கு தூக்கி நான் இதை வந்து ஓரமாக வச்சுட்டேன். ஸோ இதைத்தான் நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ நானும் மற்றவங்களை போல இதையே நான் அனுப்பலாம் அப்படி நமக்கு நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்காது. ஸோ கண்டிப்பான முறையில் அதை நான் யாருக்குமே கொடுக்கல, இதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதை விட இது பெருசாக இருக்கும். அது நாலரை இன்ச்சு ஃபேன் இருக்குது, இதுக்குள்ள அஞ்சரை இன்ச்சு ஃபேன் இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், சம்மர் டாபிக். ஸோ சம்மரை பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் எப்படி எப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ப்ராடக்ட்லேயே ஒரு சூட்சம் இருக்குது, அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். முதல்ல இருந்து பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. அதான் நண்பர்களே பாருங்க, இதான் வந்து ஒரு மினி கூலர் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, நிறைய பேர் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் விற்கிறாங்க. பாருங்க, இந்த ரெண்டுக்குள்ளேயும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு விசிபிலிட்டி ஒரே சைஸ்ல தான் இருக்குது. நீங்க வந்து டெப்தா நீங்க பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் தெரியும். இங்க பாருங்க, இதுக்குள்ள இருக்கிறது வந்து நாலரை இன்ச்சு ஃபேன், இதுக்குள்ள இருக்கிறது பாருங்க உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு ஃபேன். பாருங்க, இதுல பாருங்க, ஏதாவது பாருங்க பேஸ் இருக்குன்னு பாருங்க. இதுல பாருங்க, இதுல ஒரு பேஸ் இருக்குது. இதுல பேஸ் பாருங்க, இங்க உட்காருக்கு சீட்டிங் யாருக்கு எதுவுமே பேஸ் கிடையாது. ஸோ அதே மாதிரி பாருங்க, மற்றபடி எல்லா ஆப்ஷனுமே சேமா இருக்கும். இதை விட இது கொஞ்சம் நல்லா பிக்கரா இருக்குது, இதை விட இது கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருக்குது. மெட்டீரியல் வந்து குவாலிட்டி நல்லா ரக்கடா இருக்கு, கீழே விழுந்தா கூட எளிதில் ஃபால்ட் ஆகாது, டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பும் போது கூட இந்த ஃபேன் வந்து சில நேரங்கள்ல வந்து அப்படியே கம்ப்ரெஷன்ல கலந்துருது இந்த ஏர் கூலரை நம்ம கொரியர்ல அனுப்பும்போது. பட் இந்த கேசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த பீஸ்ல எதுவுமே ஆகல. ஸோ குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதைத்தான் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அறநூறுபா எழுநூறுபா அப்படின்னு விற்கிறாங்க. ஸோ என்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம்ல என்னால் இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத என்னைக்கு உணர்ந்தனோ அன்றைக்கு தூக்கி நான் இதை வந்து ஓரமாக வச்சுட்டேன். ஸோ இதைத்தான் நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ நானும் மற்றவங்களை போல இதையே நான் அனுப்பலாம் அப்படி நமக்கு நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்காது. ஸோ கண்டிப்பான முறையில் அதை நான் யாருக்குமே கொடுக்கல, இதை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதை விட இது பெருசாக இருக்கும். அது நாலரை இன்ச்சு ஃபேன் இருக்குது, இதுக்குள்ள அஞ்சரை இன்ச்சு ஃபேன் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதையும் இதையும் சைமல்டேனியஸாக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கே நம்மளால் அதை வந்து உணர முடியும். இதிலிருந்து இது வந்து காற்று வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நண்பர்களே பாருங்க, மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரிலாம் உங்களுக்கு வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக தான் நான் இந்த ரெண்டையுமே நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பண்ணுறேன். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்ட் பண்ணி நம்மகிட்ட வாங்கலாம். இந்த ஃபேன் ரெண்டுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்போதுமே உங்களுக்கு அறநூறுபா, the best quality, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, அமர்க்கலாமா ரோப்லாம் கொடுத்துறாங்க, ரொம்ப நல்லா ஒரு தனிப்பட்ட நபருக்கு நல்லா இருக்கும். மிஸ்ட் எல்லாமே போட்டு ஃபேன் உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சுங்கும் போது நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நல்ல குவாலிட்டியான அடாப்டர், பதினஞ்சு வாட்ஸுக்கு மேலே உள்ள ஒரு அடாப்டரை நீங்கள் இதுக்காக நீங்கள் ஒதுக்கி அடாப்ட் பண்ணிருங்க, ஒதுக்கிருங்க. ஒரு டூ மீட்டர் கேபிளை நீங்கள் ஒதுக்கிருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அமைப்பாக இருக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. அருமையான ரேட்டு கொடுத்துருக்கேன் யூடியூப் கஸ்டமருக்காக. ஜஸ்ட் Six hundred rupees. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் எப்போதுமே கொஞ்சம் பிஸி தான். ஸோ நண்பர்களே பாருங்கள், நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சார் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி பர்ச்சேஸ் பண்ண நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு நாட்களாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட கால்களை வந்து நான் ரிசீவ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் எல்லா கஸ்டமருமே எப்படி பை பண்ணுறது, எங்களுக்கு சிஓடி உண்டா, சிஓடி உண்டா அப்படின்ட்டு, சிஓடி இல்லைன்னா எங்களுக்கு மெட்டீரியலே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எனக்கு கால் பண்ண ஐநூறு பேருமே மற்றவங்களால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். நிறைய பேர் ஓப்பனாகவே சொன்னாங்க, மறுபடியும் நீங்கள் நல்லவராக இருக்கலாம், நான் எப்படி நம்புறது, அதனால என்னால் சிஓடியா இருந்தால் மட்டும்தான் வர முடியும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்காக நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் அப்படி பண்ணணும்னா நான் வந்து இந்த அறநூறுவா மெட்டீரியலை மறுபடியும் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் பண்ணணும். ஏன்னா உங்களையும் என்னையும் இணைப்பதற்கு இன்னும் ரெண்டு பேர் உள்ள வர்றாங்க. ஸோ அதனால சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னேன். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்க, the best quality வேணும்னு நினைக்கிறீங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரஸ்ட் பண்ணி நம்மகிட்ட நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.